விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். ராசிப்படி விருச்சிக ராசியில் பிறந்திருந்தால் ராசிப்படி தசாபுத்திகள் நடக்கும், லக்கணப்படி தசாபுத்தி சம்பவங்கள் நடக்கும். இப்போ பொதுவாக விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுசம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்கள் இருக்கும். முதல்ல விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குருவினுடைய தசை ஆரம்பிக்கும். பதினாறு வருஷ தசையில் கடைசியாக இருக்கிற ஒரு ரெண்டு மூணு வருஷம் மீதி இருக்கிற நிலையில் பிறந்திருப்பீங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் முதல் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட சனியோட திசை பத்தொம்பது வருடங்கள், பதினெட்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதே நாலாம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலு வருஷத்துக்கு மேலே இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த புதன் தசை பதினேழு வருடங்கள். கேட்டை முதல் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஒரு பதினாறு வருஷ தசை உங்களுக்கு வந்து நடப்பில் இருக்கும் பிறந்ததிலிருந்து. அதே கடைசி நட்சத்திர பாதம் கேட்டை நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு பக்கமாக மீதி இருக்கிற நிலையில் நீங்கள் பிறப்பீங்க. இது ராசிப்படி தசைகள் நடக்கும். சரி, இதெல்லாம் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்கள் லக்கணம், பாவகம், பாவகாதிபதி, பாவக காரகன். உங்கள் பாவகம்னா என்ன? உங்கள் பாவகத்தில் எந்த கிரகம் நிற்கிது, எந்த கிரகம் பார்க்குது, அதை பொறுத்து நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய பாவக அதிபதி செவ்வாய் இருக்கும் நிலையை பொறுத்து, ஒரு சுபநிலையில் இருக்கிறாரா பாவகிரக தொடர்பு இருக்கு என்பதை பொறுத்து. லக்கணக்காரகன், நீங்கள் விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருந்தால் லக்கணக்காரகன், லக்கணத்துக்கு காரகன் சூரியன் தான். உங்களுடைய பத்தாம் இடத்ததிபதி, தொழில் ஸ்தானாதிபதி சூரியனாக வருவார். லக்கணத்துக்கு காரகனும் அவர்தான். அப்போது சூரியன் இருக்கிற நிலையை பொறுத்து நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, ஒரு திருமண காலம் வருது. வந்த உடனே எந்த திசையில் நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அமையும் அப்படின்னு நம்ம வந்து அதுக்கே ஒரு சில நேரத்தை நம்ம செலவு பண்ணுவோம். அதை நம்ம ஜாதகத்தை பார்த்து எப்படி தெளிவாக தெரிஞ்சுக்கிறது. உங்கள் லக்கணம், அதாவது குருவினுடைய விசாக நட்சத்திரத்திலேயோ சனியினுடைய அனுச நட்சத்திரத்திலேயோ புதனுடைய கேட்டை நட்சத்திரத்திலேயோ ஏதோ ஒரு இதில் நின்று தான் ஆகணும். அப்போது நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த விருச்சக லக்கணம் வடக்கு திசையை நோக்கி குறிக்கும். நீங்கள் எங்கே பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது அந்த லக்கணம் வந்து விருச்சகம் வந்து வடக்கு வடக்கு திசையை நோக்கி குறிக்கும். அதாவது நீங்கள் வந்து பிறக்கும்போது எந்த இடத்துல பிறந்தீங்க, வளர்ந்தது, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் ஒரு சில வித்தியாசங்கள் வரலாம். எங்கே நீங்கள் இருக்கீங்கிறது இதெல்லாம் இருந்தாலும் திருமண காலத்தில் நம்ம பார்க்கும் பொழுது நீங்கள் பிறந்த இடத்த வச்சு தான் பார்க்க முடியும். நீங்கள் எங்கே எந்த இடத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு பொதுவாக வந்து வடக்கு திசையை நோக்கி குறிக்கும். லக்கணம் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறது என்பதை வைத்துத்தான் திசைகள் மாறும். அப்போ வடக்கு திசையை குறிக்கக்கூடிய விருச்சிகத்தில் பிறந்த நீங்கள் இந்த ஒம்பது நட்சத்திர பாதத்தையும் உள்ளடக்கியது தான்.
குருவினுடைய புனர்பூசம் நான்கு, அனுசம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்கள். இதில் ஒம்பது நட்சத்திர பாதத்துக்குள்ளே ஏதோ ஒரு நட்சத்திர பாதத்தில் நீங்கள் பிறந்து தான் ஆகணும். அதை விட்டு போக போகிறதில்ல. அப்போது மூன்று திரைக்காணத்தில் ஒரு திரைக்காணத்தில் நீங்கள் பிறந்து தான் ஆகணும். முதல் மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முதல் திரைக்காணம், இரண்டாவது நட்சத்திர மூன்று பாதத்தில் பிறந்தவர்கள் இரண்டாவது திரைக்காணம், மூன்றாவது நட்ச அதாவது கடைசி மூன்று நட்சத்திர பாதத்தில் கேட்டை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கில் பிறந்தவர்கள் மூன்றாவது திரைக்காணம். இதை தாண்டி உங்கள் லக்கணம் உங்கள் லக்கணம் நிற்க போகிறதில்ல. இதில் பிறந்தவங்களுக்கு திருமண காலத்தில் பார்க்கும் பொழுது, அதாவது தெற்கு திசையை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகம் கலஸ்தரஸ்தானம் வரக்கூடிய வாழ்க்கை துணை, இது எங்கிருந்து வருது, எந்த திசையிலிருந்து வந்து குறிக்கக்கூடிய பாவகம் ரிஷபந்தான். அதுதான் உங்களுடைய லக்கணத்துக்கு ஏழாம் பாவகம். லக்கணத்தை வச்சு தான் நாம் இதை தெரிஞ்சிக்க முடியும். லக்கணத்துக்கு உங்கள் லக்கணத்துக்கு வடக்கு திசையை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகம் ரிஷபம். அப்போது தெற்கு திசையிலேயே எல்லாத்துக்கும் வாழ்க்கை துணை அமைஞ்சிடுறதா அப்படிலாம் இல்லை. திசைகள் மாறும். எப்படி மாறுது? உங்களுக்கு பொதுவாக விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் தெற்கு திசையில் அமையும், தென்கிழக்கு திசையில் அமையும், தென்மேற்கு திசையில் அமையும். இது மூணு தான். இது மூணை தாண்டி விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு யாருக்கும் அமைய போகிறதில்ல. இதெல்லாம் எப்படி அமையுது, எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்ல ஜாதகத்தில்? அதாவது முதல் மூன்று நட்சத்திர பாதம், விசாகம் நான்காம் பாதம், அனுசம் ஒன்றாம் பாதம், அனுசம் ரெண்டாம் பாதம். இது பத்து டிகிரியை உள்ளடக்கியது. ஒரு நட்சத்திர பாதம் மூணு டிகிரி இருபது கலை. அப்போது மூணு நட்சத்திர பாதம் அடங்கியது பத்து டிகிரி. முதல் பத்து டிகிரியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு தெற்கே குறிக்கக்கூடிய ரிஷபமும் கிழக்கே குறிக்கக்கூடிய மேசமும் அடங்கும். அதான் பாவத் பாவகத்தின்படி ஒரு லக்கணம் நின்ற மைய புள்ளியை வைத்து நம்ம ஒரு பாவகத்தை உருவாக்கும். அதுதான் பாவத் பாகம். அப்படிங்கும் பொழுது மேசத்திலையும் ரிஷபத்திலையும் அடங்கும். அப்படி தனியாக ஒரு அப்படி லக்கணம் நிற்கிற புள்ளியை வச்சு பார்க்கும்போது முதல் பத்து டிகிரியில் நிற்கும்போது மேசமும் ரிஷபமும் வந்து ஒரு பாவகம் உருவாகும். அப்போது முதல் பத்து டிகிரியில் முதல் மூன்று நட்சத்திர பாதங்களுக்குள்ள விசாகம் நான்கு, அனுசம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தென்கிழக்கு திசையில் வாழ்க்கை துணை அமையும். முதல் பத்து டிகிரி, முதல் மூன்று நட்சத்திர பாதம் விருச்சிக லக்க விருச்சிகத்தில் லக்கணம் நின்ற நின்று பிறந்தவர்களுக்கு அமையும். அடுத்தது அந்த பாவத்தினுடைய மையப்புள்ளி. அதாவது மையப்புள்ளிங்கிறது பதினஞ்சு டிகிரி தான். டோட்டல் ஒரு முப்பது டிகிரி நம்ம கணக்கெடுத்தோம்னா மேக்ஸிமம் மையப்புள்ளியாகவே வரும். பதினஞ்சு டிகிரி வரும் பொழுது அப்படிங்கும்போது ஸ்ட்ரெயிட்டாக தெற்கு திசையை தான் பார்க்கும். அந்த லக்கணம் வந்து அந்த ரிஷபத்தை விட்டு வெளியே போக போகிறதில்ல. அந்த பதினஞ்சு டிகிரிக்குள்ளே இருக்கிற அதாவது அனுசம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், கேட்டை ஒன்றாம் பாதம், இது அந்த பாவத்தினுடைய லக்கணம் நிற்கிற மையப்புள்ளி. பார்க்கும்பொழுது நீங்கள் இந்த மூணு நட்சத்திர பாதத்திலையும் லக்கணம் நின்ற விருச்சிக லக்கணத்தில் விருச்சிகத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் தெற்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை அமையும்னு நம்ம தெளிவாக முடிவு பண்ணிக்கலாம். வேறு திசையை வந்து நம்ம பார்க்க தேவையில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா கடைசி மூன்றாவது திரைக்காணம் என்று சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தினுடைய ரெண்டு மூணு நான்கு இந்த மூன்று நட்சத்திரத்தில் இந்த புதனுடைய மூன்று நட்சத்திர பாதத்திலையும் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள். அப்போ அந்த பாவத் பாதத்தின்படி எடுத்தோம்னா தெற்கே குறிக்கக்கூடிய ரிஷபமும் மேற்கே குறிக்கக்கூடிய மிதுனமும் இணைந்திருக்கும். இதில் கொஞ்சம் இருக்கும், அதில் கொஞ்சம் இருக்கும். அப்படிங்கும்போது அது திசை என்ன? ரிஷபம் குறிக்கக்கூடியது தெற்கே, மிதுனம் குறிக்கக்கூடியது மேற்கே. அப்போது இந்த மூன்று நட்சத்திரத்திலையும் விருச்சகத்தில் கேட்டை ரெண்டு மூன்று நான்கு இது லக்கணம் நின்று நிற்க பிறந்தவர்கள், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க தென் மேற்கு திசை இதிலிருந்து தான் வரன்கள் அமையும். இந்த மூன்று திசையை தவிர விருச்சிக லக்கணத்தில் எந்த நட்சத்திர பாதத்தில் நின்னாலும் இந்த மூன்று த திசைகளை தவிர வேறு திசையில் வாழ்க்கை துணை அமையப்போவது இல்லை. நீங்கள் ஏற்கனவே திருமணமான அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விளக்கப்படி லக்கணம் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிது, அந்த லக்கணம் என்ற அந்த பாவகம் வந்து எந்த திசையை குறிக்கிறது, எந்த லக்கணம் எங்கே நிற்கிறது, அதனோட எத்தனை டிகிரியில் நிற்கிது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அந்த திசை கரெக்டாக வரும். அதில் ஒன்றும் மாறுபாடெலாம் கிடையாது. இந்த மூன்று திசையை தவிர விருச்சிக லக்கணத்துக்கு வேறு வரப்போகிறதில்ல. சரி, எப்போ நடக்கும்? அது வந்து லக்கணம் ராசிக்கு உயிர் காரகத்துவத்தை நம்ம எடுக்கும்போது லக்கணம் ராசி ரெண்டும் தான் பார்க்கணும். அப்போ ரெண்டுக்கு ஏழாம் இடத்துல குரு பார்வை வரும் காலம், குரு பார்வை வரும் காலம், அஞ்சு ஏழாம் ஒன்பதாம் பார்வை வரும் காலம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தசாபுத்திகள், சுக்கிரன் இணைந்த பார்த்த கிரகங்களின் தசாபுத்திகள், சுக்கிரனின் சாரத்தில் இருக்கும் தசாபுத்திகள், சுக்கிரனின் வீடுகளில் இருக்கும் கிரகங்களின் தசாபுத்திகளில் திருமண அமைப்பு அப்படியே வரும். வரும் பொழுது இந்த திசையும் உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த திசை அது தெரியாமல் தான் நிறைய பேர் நிறைய ஒரு மன உளைச்சலுக்கெல்லாம் ஆளாகிறதெல்லாம் உண்டு. நிறைய கஷ்டத்தை கொண்டு போய் விட்டுரும். எந்த திசைன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது ஏகப்பட்ட பேருக்கு அந்த மாதிரி நேரத்தில் மன குழப்பங்கள் உருவாகும். எந்த பக்கம் வருதோ தெரியலையே, நம்ம ரொம்ப அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம போவோம். அதுக்கு வந்து நம்ம அப்படி செய்ய வேண்டியதில்லை. நம்ம ஜாதகத்தில் பெருசாக முன்ன பின்ன இருக்கும் ஒரு பாதம், அது பிறந்த நேரப்படி அந்த குழந்தை எந்த செகண்டில் வந்து இந்த பூமியினுடைய மூச்சு காற்றை வாங்குதுங்கிறது மகாதேவனுக்கு தான் தெரியும், மனிதனுக்கு தெரியாது. ஒரு குழந்தை தாயின் வயிற்றிலிருந்து இந்த பூமியினுடைய சுவாச காற்றை எந்த நொடியில் வாங்குகிறது என்பது மகாதேவனுக்குத்தான் தெரியும், மனிதனுக்கு தெரியாது. அதனால் ஒரு பாதங்கள் வந்து நம்ம ஜாதகத்தில் பாதங்கள் வந்து போட்டிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு பாதம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே போக போகிறதில்ல. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மூணு தசையை த மூணு திசையை தவிர விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வேறு திசையில் வாழ்க்கை துணை வரப்போகிறதில்ல. அதனால் நீங்களே உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் அந்த திருமண காலத்தில் தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.